Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் வீடியோ இனிப்போடு இனிமையாக ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனையோ பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காண முடியாமல் போயிருக்கோம். ஆனால் நமக்கு இந்த ஆண்டை காண செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். நான் முதலாவது நன்றி யாருக்கு சொல்வேன்னா, எங்கள் அம்மாவுக்கு தான் சொல்வேன். மாதா பிதா குரு தெய்வம். அதனால் நான் எங்கள் அம்மாவுக்கு தான் முதல் நன்றியை சொல்லுவேன். Maida, cocoa powder, baking powder, baking soda எல்லாத்தையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிட்டு சர்க்கரையை பவுடராக்கி சேர்த்துக்கிட்டேன், பால் சேர்த்துக்கிட்டேன், பட்டர் சேர்த்துக்கிட்டேன், மூணு முட்டை சேர்த்துக்கிட்டேன், வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தொன்னாம் தேதி இரவு ஜெபம் நடக்கும். பொதுவாக இரவு நேர ஜெபத்துலலாம் நான் கலந்துக்க மாட்டேன். இந்த ரெண்டு வருடம் எங்கள் அம்மாக்காக நான் போகிறேன். இந்த ஆண்டு முப்பத்தொன்னாம் தேதி எப்படி இருந்ததுன்னா, முப்பத்தி ஒன்றாம் தேதியின் முடிவும் ஒன்றாம் தேதியின் ஆரம்பமும் மழையின் ஆசீர்வாதமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. cake கலவையை நம்ம கொஞ்சமாக ஊற்றிட்டு அது மேலே நம்ம சாக்லேட் வச்சுட்டு அதுக்கு மேலேயே ஒரு லேயர் நம்ம ஊற்ற போகிறோம். இதை நல்லா உள்ளே அழுத்தி விட்டுருங்க. இப்போ இன்னொரு லேயர் ஊற்றிட்டு அது மேலே சாக்கோ சிப்ஸ் சேர்த்து அதுக்கு மேலே மீதி இருக்கிற cake கலவையை நம்ம சேர்த்துட்டு நல்லா தட்டிட்டு நம்ம ஓவனில் வைக்க போகிறோம். எங்கள் அம்மா சர்ச்சை முடிஞ்ச பிறகு வீட்டுக்கு கிளம்புறதுக்காக காரில் ஏறிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னே ஒரு ஆட்டோ இருந்தது. அதில் ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டு, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். நம்ம நீதி நம்ம சரியாக இருந்தால் தான் ஆண்டவரும் நமக்கு உதவி செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தனையோ போராட்டங்கள், கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள்லாம் சந்தித்து வந்திருப்போம். அதுலேயே மூழ்கி போகாமல் அதுலேருந்து நம்ம வெளியே வர முயற்சி செய்யணும். இந்த முதல் cake ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. எங்கள் குடும்பத்துக்காக உதவி செய்த என்னுடைய உறவினர்களுக்கு இந்த வேலையெல்லாம் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு ஆறுதலாக இருக்கிற என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய தோழிகள் எல்லாருக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் இந்த வீடியோ மூலிமா நான் நன்றி சொல்கிறேன். ரத்த சொந்தங்கள் எப்பவுமே நம்ம கூட இருப்பாங்க. அதை தாண்டி என்னுடைய தோழி தாமரை எனக்காக இதுவரைக்கும் எல்லா விதத்துலேயும் எனக்கு ஆறுதலாகவும் உதவியாகவும் இருக்கா. அவளுக்காக நான் இந்த வீடியோவில் ஸ்பெஷல் thanks சொல்கிறேன். நட்புனா அப்படி தான் இருக்கணும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாருடைய மனதாவது என்னால் வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டிருந்தால் இந்த வீடியோ மூலிமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதிய ஆண்டின் வாழ்த்துக்களோடு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.